நான் உங்கள் Manju Lavanya. லைவே வரல, ஒரு பத்து நாள் இருக்குமா லைவ் வந்திருக்கேன். இப்போ தான் சாப்பிட்டேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு பிறந்தநாள் திருமண கொண்டாட அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சொர வேற கல்லில் வந்து வருது, கம்மல் சொர. இல்லை, என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? லைவ் வந்திருக்கேன், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மணி பத்து இருபது ஆயிடுச்சு. ஒருத்தரையும் காணுமே. வீட்டுக்காரர் இதுக்கா புதுக்கான்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. வீடியோ எல்லாம் போடுறேன் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? இரவு வணக்கம். லைக் போட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு புண்ணியமாக போகும். எல்லாம் எப்படி இருக்கீங்க முதல்ல சொல்லுங்கள். என்னோடய சேனலெல்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இரவு வணக்கம். வாங்க, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் லைவ் வந்து பத்து நாளைக்கு மேலே இருக்கும், பத்து பதினஞ்சு நாளெல்லாம் கண்டிப்பாக இருக்கலாம். என்னங்க பண்ணுறது, வேலைக்கு போயிட்டு வந்தால் அப்புறம் சாப்பாடு செய்யறதுக்கு, வீட்டில் பாத்திரம் கழுவ, அதை பண்ண இதை பண்ண சரியாக இருக்குது. இதெல்லாம் பார்த்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் வந்து பருப்பு குழம்புலாம் சாப்பிட்டேங்க, முட்டைக்கோசு முட்டைக்கோசு சாம்பார். அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். இன்னைக்கு வீடியோ போடலை.
ஆமாம், லைவ் நான் சரியாக வர முடியல. ஏன்னா அந்த ரீசனையும் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்காக நம்ம உண்மை சொல்லிடணும்ல. வேலைக்கு போகிறதுனால சாயந்தரம் ஆறரைக்கு அங்கே விடுறாங்களா, வீட்டுக்கு வரும்போது மணி ஏழே கால் ஆயிடுது. அப்புறம் வந்தோடனே சாப்பாடு செய்யணும், அப்புறம் பாத்திரம் கழுவணும். அப்படிங்கும்போது நேரம் ஆயிடுது. அப்புறம் எங்கே லைவ் வர்றதுக்கு? வீடியோ வந்து சாயந்தரம் சாயந்தரம் தான் பண்ணி வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஐயோ, என் பேர் லாவண்யா. என் பேர் மஞ்சுளா கிடையாது, லாவண்யா. சேனல்லையே மஞ்சு லாவண்யான்னு தான் இருக்குது. உங்களுக்கு என்ன தெரியுது? ஏதோ அதில் எப்படி இருக்குது சேனல்? உங்கள் நீங்கள் பார்க்கறதுக்கு எப்படி தெரியுது? என்ன பேர் அதில் வருது? நிறைய பேர் அதே தான் கேட்குறாங்க, மஞ்சுளா மஞ்சுளான்னு. அப்படி வருதா? டைப் பண்ணது நான் தான் தப்பாக பண்ணி வச்சுருக்கேனா? சும்மா தான் சொன்னேன். லாவண்யா அதை அதன் கருத்துக்களை தெளிவாக சொல்லுங்க. கருத்துக்களை கருத்துக்களை அதனை கருத்துக்களை என்ன வேலை செய்கிறீங்க? நான் வந்து கம்பெனிக்கு போகிறேங்க. மாத்திரை சாப்பிட்டியாம்மா? லாவண்யா அழகா இருக்கீங்க, சூப்பர்.
லைவ்ல நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா? உங்கள் பேர் சொல்லுங்க. ம் ம் புரட்டாசி மாதம் சிக்கன் சாப்பிடாதீங்களா? சாப்பிடுவீங்களா? நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா? சனிக்கிழமை கும்பிடு. சனிக்கிழமை கும்பிட்டு தாங்க இருக்கோம். நான் மெயினாக வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை, வியாழக்கிழமை இந்த மூணு நாள் வந்து கண்டிப்பாக கும்பிடுவோம். ஏன்னா வே வியாழக்கிழமை சாய்பாபாவுக்கு உகந்த நாள், அதனால கும்பிடுவேன். திங்கக்கிழமையும் கும்பிடுவோம். அருண், என்னோடய வீடியோலாம் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புரட்டாசி மாதம் சிக்கன் மட்டன் எதுவும் சாப்பிட்டா எதுவும் மாட்டேன். நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா?
நான் விடலப்பா.
நான் உன்னை இதுலயே சாப்பிடுவேன். வாக்கட்ட போ.
அவங்க அம்மா தான் கூப்பிட்றாங்க.
எனக்கு எனக்கு சாய்பாபா ரொம்ப பிடிக்கும். லைவ்ல ஒரு ரெண்டே பேர் தான் இருக்காங்க, நாலு பேரும் கூட வர மாட்டேங்கிறாங்க.
வாங்க, எப்படி இருக்கீங்க? சாய்பாபா ரொம்ப பிடிக்கும். எங்க ஊரிலே மழை பெய்யுது, அங்கே மழை பெய்யுமா? இல்லையே, மழை வரலையே. இங்கே மழையே வரலைங்க. என்னோட சேனலை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைவு லேட்டாக போடுவீங்களா? இன்னைக்கு தாங்க லேட்டாக வந்திருக்கேன். ஒம்பது மணிக்கெல்லாம் வந்துடுவேன். இன்னைக்கு வந்து உக்காந்தாச்சு, வீடியோ போடலான்ட்டு இருந்தேன். இப்போ திடீர்னு சரி லைவ் போட்டுக்கலாம், நாளைக்கு வீடியோ போட்டுக்கலான்ட்டு விட்டுட்டேன். அப்படியே லைக் போடுங்க, லைக்கு. நீங்க நல்லா நீங்க நல்லா மழை பெஞ்சு இங்கே நல்லா மழை பேஞ்சிட்டு டிஸ்டர்ப் ஆகுதா? நீங்க இருக்கிறது எந்த ஊரு? லாவண்யான்னு கூப்பிடலாமா? கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
உனக்கு பிடிச்ச டிஷ்ஷு ஏதேனும்? எனக்கு இருங்க. எனக்கு உனக்கு பிடிச்ச டிஷ் டிஷ் ஏ இ தேலும் உண்மை உண் உண்மையான அழகா ரொம்ப நல்லா சொல்லி இருக்கீங்க எனக்கு இதுக்கு முன்னாடி. ஐயையோ, அழகை பற்றி சொல்லியிருக்கீங்க இதுக்கு முன்னாடி. ஏம்மா? நான் திருவண்ணாமலையில்.
என்னதான் வேணும் உங்களுக்கு?
லைவ் லைவ் முடிச்சுக்கிறேன்.
போட்டு கொட்டு போட்டு பண்ணிட்டானுங்க.
நீங்கள் சுடிதார் எல்லாம் அழகா இருக்கீங்க. ஒரு நீங்கள் ஒரு ஹாய் சொல்லுங்க. அதான் ஹாய் சொல்லிட்டுனே. ஒரே ஒருத்தர் மட்டும்தான் இருக்கீங்க, இருங்க வரேன்.